ஏனுங்க மாமா கட்டுனீங்களா?
என்னத்தை கட்டுனீங்களா?
அதான் மாமா, வீட்டு வாடகை கட்டுனீங்களா இல்லையா? காலையிலேயே ஹவுஸ் ஓனர் வீட்டு வாசல்ல வந்து பிரச்சனை பண்ண போறாங்க.
உன்னை என்னைக்கு கட்டணும் அதுல இருந்து வீட்டு வாடகை கட்டுற, கரண்ட் பில்லு கட்டுற, தண்ணி பில்லு கட்டுற, ஸ்கூல் பில்லை கட்டுற, தண்ணி பில்லை கட்டுற, வண்டிக்கு டியூ கூட கட்டிட்டு இருக்க. எனக்கு பாட கட்டுற வரைக்கும் இதெல்லாம் கட்டணும்.
ஏனுங்க மாமா, என்னத்த கேட்டுட்டு பாட கட்டுறத பத்தியில பேசிட்டு இருக்கீங்க? நீங்க இல்லையா நான் எதுக்கு உயிர் வாழணும்?
நான் செத்துட்டேனா என் கூடயே வந்து உடன்கட்டை ஏறுவியாக்கோ? என்னமோ நான் செத்துட்டேன் இவளுக்கு வாழ்க்கையே இல்லையா? ஏண்டி இன்னுமாடி இந்த டயலாக்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க?
என்ன கேட்டுட்டேன்? வீட்டு வாடகை கட்டுனீங்களான்னு தானே கேட்டேன். அதுக்கு எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
என்னைக்காவது உனக்கு என் மேல பாசம் இருந்தா என் பக்கத்துல வந்து உட்காந்து, ஏனுங்க மாமா உங்ககிட்ட காசு இருக்கா, வீட்டு வாடகை வேற கொடுக்கணுமே, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு பேசியிருக்கியாடி? எப்ப பார்த்தாலும் இதை கூட அதை கூட, இதை பண்ணு அதை பண்ணு இப்படின்னு எனக்கு ஆர்டர் தான் நீ போடுற. என்னைக்காவது ஒரு நாள் என்கிட்ட காசு இருக்கா, நான் என்ன பண்றேன் என்ன செய்யறேன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கியாடி? இதுல வேற என் மேல எனக்கு பாசம் வேற பொழிதான். போடி, உனக்கெல்லாம் அடுப்படியில போய் காப்பி வைக்கவும் சோறாக்கவும் தான் தெரியும், அன்பு காட்டெல்லாம் தெரியாது. கிளம்பி மரியாதையா ஓடிரு. வந்துட்டாளுங்க புருஷன் மேல பாசம் இருக்கிற மாதிரியே பேசி பேசி நம்ப வைக்கிறது. ஏண்டி இன்னுமாடி நாங்களா திருந்தாம சுத்திட்டு இருக்கிறோம் நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நீங்க பண்றதையெல்லாம் பொறுத்துட்டு போயிட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான். நீங்க பண்ற அலும்புத்தனமெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? நடிக்கிற நடிப்பும் பேசுற பேச்சும்.
என்ன மாமா இன்னைக்கு இவ்ளோ கோவமா பேசிட்டு இருக்கீங்க?
அப்புறம் 1ஆம் தேதி ஆனா மட்டும் மாமா நீங்க டீ குடிக்கிறீங்களா காபி குடிக்கிறீங்களான்னு கேக்குற. 10ஆம் தேதி ஆனாலே இந்தாங்க போடிங்க டீ அப்படின்னு கொந்தளிக்கிற. 20ஆம் தேதி ஆனா டீ எல்லாம் உங்களுக்கு ஒரு கேடா, சும்மா சும்மா நான் டீ வைக்கதான் பிறந்துருக்கிறேனான்னு கேட்பேன். 30ஆம் தேதி ஆனா உங்களுக்கு டீ போட்டே நான் செத்து சுண்ணாம்பாக்குறேன்னு சொல்லுவேன். இப்படியெல்லாம் பேசுற உன்னைய என் மேல அன்பு இருக்குன்னு சொன்னா நான் எப்படி நம்புவேன்? போடி, போய் வேலை கழுதி பாரு.